இன்று இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் பனாரஸ் செல்லக்கூடிய, ராமேஸ்வரத்திலிருந்து செல்லக்கூடிய வண்டியில் காசி யாத்திரை புறப்பட தயாராக உள்ளோம். ஏன் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு ஆன்மீக இடங்களுக்கு செல்லுகிறோம் என்றால், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார் என்பது வள்ளுவ பெருந்தகையினுடைய வாக்கு. அதனுடைய பொருளானது, இந்த பிறவியில் நமக்கு நாம் எதிர்கொள்ளும் பல வகையான இடர்பாடுகளிலிருந்து மீண்டு வந்து நம்மளுடைய வாழ்க்கையை முழுமையாக்கக்கூடியது ஆன்மீகம் மட்டுமே. அந்த ஆன்மீகத்தில் ஈடுபட்டால் மட்டுமே இந்த பிறவியாகிய பெருங்கடலை நீந்தி வெளிவர முடியும். அந்த பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார் என்று கூறுகிறார்கள். நாம் இந்த பிறவியில் நம்மளுடைய கர்மாக்களிலிருந்து விடுதலை அடைந்து இறைவனிடம் சேர வேண்டுமானால் நாம் ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும். அந்த வகையில் தரிசனம் செய்ய போகின்ற இடம் காசி. காசி என்பது ஒவ்வொரு மனிதரும் தன்னுடைய வாழ்வில் செல்லக்கூடிய ஒரு இடம். அனைவருக்கும் இது போன்ற வாய்ப்புகள் கிடைத்து ஒவ்வொருவரும் காசி யாத்திரை செல்ல வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி.